இந்தியா முழுக்க ஒரு முன்னணி தொழிலதிபராகவும் பலருடைய இன்ஸ்பிரேஷனாகவும் பார்க்கப்படுற மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தோட தலைவரான Bill Gates அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி அளிச்சிருந்தாரு. அதுல இந்தியாவை பத்தியோ இந்திய மக்களை பத்தியோ ரொம்ப தரைக்குறைவா பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி கண்டனங்கள் எழ ஆரம்பிச்சிருக்கு. அவருடைய வீடியோ ரெண்டு நாட்களா சோசியல் மீடியாவில பலராலும் ஷேர் செய்யப்பட்டு இருக்குது. Bill Gates சமீபத்தில் ஒரு பாட்காஸ்ட்ல பேசுறாரு. அதுல சுகாதாரம், ஊட்டச்சத்து, கல்வி போன்ற பல கடினமான விஷயங்கள்லையும் முன்னேற்றம் காணும் நாட்டுக்கு உதாரணமாக இந்தியாவை கூறலாம். இந்திய அரசு போதிய அளவுல வருவாய் ஈட்டி நிலைத்தன்மையோட இருக்கு. அதன் காரணமா இன்னும் இருபது ஆண்டுகள்ல மக்கள் சிறந்த நிலைக்கு செல்லும் வாய்ப்புகள் இருக்குது. எனவே பல விஷயங்களை முயற்சிக்கும் ஆய்வு கூடமா இந்தியா இருக்குது அப்படின்னும் அதனுடைய வெற்றியை இந்தியாவில நிரூபிக்கும் போது அந்த நடைமுறையை நாம் பிற இடங்களுக்கு எடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் பேட்டி கொடுக்கும்போது வெளிநாடுகள்ல இருக்கிற மைக்ரோசாப்ட் அறக்கட்டளையோட ஆபீஸ்லயே இந்தியாவில் இருக்கிற ஆபீஸ் தான் மிக பெருசு. உலகில பல இடங்கள்ல நாங்க மேற்கொள்ளும் பெரும்பாலான திட்டங்கள் இந்தியாவோட தொடர்புடையது தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இந்த பேட்டி தான் பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணியிருக்குது. இதை குறிப்பிட்டு பலரும் தங்களுடைய கண்டனத்தை சொல்லிட்டு வராங்க. அது எப்படி இந்தியாவை நீங்க ஆய்வு கூடம்னு சொல்லலாம், உங்க எண்ண ஓட்டத்துல இந்தியாவை பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது இந்த விஷயத்துல வெளிப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் இந்தியாவும் இந்தியர்களும் என்ன எலிகளா, எலிகளுக்கு தான் புதுசா கண்டுபிடிக்கிற மருந்தை கொடுத்து சோதனை பண்ணி அதன் மூலமா நன்மை ஏற்படுதா தீமை ஏற்படுதான்னு டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்க இந்திய மக்களை நினைச்சிட்டீங்களா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக இந்தியா உருவெடுத்துட்டு வருது. இந்த சமயத்துல சாதி, மதம், வர்க்கம் அப்படின்னு பெரிய ஏற்றத்தாழ்வு கொண்ட சமுதாயம் இருக்கிற இந்தியாவுல பல சோதனைகளை நம்ம செய்ய வேண்டும். அதுல உறுதித்தன்மை ஏற்பட்டுச்சுன்னா அதை மற்ற நாடுகளுக்கு நம்ம பரப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறது இவரு இந்திய மக்களை மிக குறைவா எடை போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறதா பார்க்க முடியுது. இதை பற்றி சோசியல் மீடியால ஒரு பதிவு பார்க்க முடிஞ்சது. அதாவது நம்ம இந்தியாவில தான் இவர் வந்து ஹீரோவா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு முதலாளி எப்படி எல்லாம் யோசிப்பாரோ அதே மாதிரி தான் இவரும் யோசிச்சுட்டு இருக்கிறாரு. மைக்ரோசாப்ட் நிறுவனத்தை நிறுவியதன் மூலமா இவரு பலருக்கும் முன்னோடியா மாறி இருந்தாரு. ஆனா இப்பதான் அவருடைய உண்மையான எண்ண ஓட்டங்களை நமக்கு புரிய வருது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பதிவிட்டிருக்கிறாரு. மேலும் இன்னொரு பக்கம் பிரதமர் modi பேசுற மன் கி பாத்தோட நூறாவது எபிசோடுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிச்சிருந்த Bill Gates அவர்கள் இப்போ சமீபத்துல பிரதமர் Modi யோட ஒரு இன்டர்வியூல கலந்துகிட்டு செல்ஃபி எடுக்கிறத பத்தி modi கிட்ட எல்லாம் கத்துக்கிட்டு போனாரு. ஆக இது எல்லாமே இவரு சோதனை செய்யறதுக்கான காக்கா பிடிக்கிற வேலை தானா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை இப்படி சோதிச்சு பாக்குற விஷயம் எல்லாம் modi கொடுத்த ஐடியாவா இருக்குமோ அப்படின்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பிரதமர் Modi யை நோக்கியும் பிஜேபி நோக்கியும் சில கேள்விகள் எழ ஆரம்பிச்சிருக்கு. ஒன்றுபட்ட இந்தியா, வளமான இந்தியா அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க. ஆனா அங்க அமெரிக்கால உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் இந்தியா தான் சோதனை கூடம், அங்கதான் நம்ம எல்லாத்தையும் செயல்படுத்தி பார்க்கணும் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. இதை பத்திலாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? நம்ம இந்திய மக்களை எவ்வளவு குறைச்சி மதிப்பிட்டு பேசியிருக்காரு, இப்பெல்லாம் உங்களுக்கு உரைக்கலையா, நீங்க இதை பத்திலாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. Bill Gates ஐ போலதான் இன்ஃபோசிஸ் நிறுவனரான narayanamurthy அவர்களும் சில அபத்தமான கருத்துக்கள்லாம் தெரிவிச்சுட்டே வராரு. அதாவது இந்தியா முழுக்க இளைஞர்கள் எழுபது மணி நேரம் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஆக நம்ம யார் யாரெல்லாம் முன்னோடி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோமோ அவங்க எல்லாமே முழுக்க முழுக்க முதலாளிகளா மாறி உழைப்பை சுரண்டக்கூடிய, மக்களை எலிகளா பார்க்கக்கூடிய, சோதனை கருவிகளா பார்க்கக்கூடிய ஒரு மைண்ட் செட்டுக்கு மாறி இருக்கிறாங்க அப்படின்றது மிக மிக அருவருப்பா பார்க்கப்படுது. இதை புரிஞ்சிக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, முதலாளிக்காகவே சப்போர்ட் பண்ற ஒரு கவர்மெண்ட் இருக்கும்போது பெரும் முதலாளிகளுக்கெல்லாம் வாரா கடனை தள்ளுபடி பண்றது, வரியை குறைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கவர்மெண்ட் முழுக்க முழுக்க கார்பரேட்டுக்காகவே செயல்பட்டு இருக்கும்போது பெரு நிறுவனங்களோட தலைவர்கள் எல்லாம் இந்த மாதிரி அபத்தமா பேசுறது எல்லாமே அதிகரிச்சுட்டே வரதை பார்க்க முடியுது. இது ரெண்டுமே ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சம்பந்தப்பட்டதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே தவறான பொருளாதார கொள்கைகள், ஜிஎஸ்டி, பண மதிப்பிழப்பு அப்படின்னு சொல்லி இந்தியாவோட பொருளாதாரம் வீழ்ச்சிக்கு போயிட்டு இருக்குது. மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுட்டே வந்துட்டு இருக்குது. விலைவாசி ஏறுது, அன்னாடங்காட்சி மக்கள் திண்டாடிட்டு இருக்கிறாங்க. மிடில் கிளாஸ் மக்களாலையும் விளிம்பு நிலை மக்களாலையும் தன்னுடைய நிலையிலிருந்து மாறவே முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. அப்படி இருக்கும்போது இந்தியாவே வல்லரசாகிடும், இந்தியாவே இருபது வருஷம் கழிச்சு டெவலப் ஆகிரும், அவங்க மேல போயிட்டு நம்ம நிறைய சோதனை பண்ணா நமக்கு நிறைய ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது அப்படின்னு சொல்லி Bill Gates அவர்கள்லாம் பேசுறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு கார்பரேட் மைண்ட் செட் தான். எனவே இந்த மாதிரி கருத்துக்களை பேசுற முதலாளிகளுக்கு எந்த எதிர்வினையும் மாற்றாமையும் இருக்கிறது இந்தியாவுக்கும் இந்திய அரசுக்குமே பெரிய அவமானத்தை ஏற்படுத்தக்கூடியதா மாறிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ இனிமேலும் மௌனம் காக்காம இந்த மாதிரி பெரும் முதலாளிகளுக்கு எதிராக குரலை உயர்த்த வேண்டிய தேவை நமக்கு எழுந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இங்க மக்களோட தேவையை அதிகரிச்சுட்டே இருக்கும்போது அதை சுரண்டக்கூடிய செயல்பாடுகள்ல தான் இந்த மாதிரி பெரும் முதலாளிகள் எல்லாம் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டுத்துக்குமான இடைவெளியை குறைக்க வேண்டிய தேவை ஒன்றிய அரசுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் Modi யும் பாஜகவும் தலையிட்டு என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு முறை இந்திய மக்களையும் இந்தியாவையும் ரொம்ப தரைக்குறைவாகவும் சோதனை செய்யப்படும் கருவிகளாகவும் சித்தரிச்சு பேசின Bill Gates அவர்களுக்கு நம்முடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்குவோம். மேலும் Bill Gates மற்றும் narayanamurthy போன்ற எந்த பெரும் முதலாளிகளும் நாட்டுடைய நன்மைக்காக தான் இதெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நாம ஒரு செகண்ட் யோசிச்சு பார்க்க வேண்டிய தேவை நமக்கு எழுந்துகிட்டே இருக்குது. அதைத்தான் இவர்களுடைய தொடர் பேச்சும் உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்குது.